பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு விவசாயம் செய்த அனுபவம் கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமியின் முகவர் போலவும் அதிமுகவின் பி டீம் போலவும் செயல்பட்டு அரசுக்கு எதிராக பேசுகிறார். வன்னியர்களுக்கு முதலில் இடஒதுக்கீடு வழங்கியவர் கலைஞர்தான். கொரோனா காலத்தில் அதிமுக ஆட்சியில்தான் போதை பழக்கம் அதிகரித்தது. அப்போதே அதை தடுக்க தவறிவிட்டதால் அதனை திமுக அரசு தற்பொழுது களையெடுத்து தடுத்தும் வருகிறது. இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் போதை பழக்கத்திலிருந்து மீட்கவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிராமந்தோறும் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்கப்படுத்தி வருகிறார். தமிழர் கலாச்சாரம் மற்றும் வீர விளையாட்டுகள் மூலம் இளைஞர்கள் நல்வழிப்படுத்தப்படுகிறார்கள் என காஞ்சிபுரத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற பின்னர் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் ஏற்பாட்டின் பேரில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் பங்கேற்று விழா சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் எழிலரசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், பகுதி செயலாளர்கள் அம்மன் பில்டர்ஸ் தாஸ், டில்லி பாபு, ஒன்றிய செயலாளர், வட்ட நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் MRK Panneerselvam, வேளாண் அதிகாரிகளுக்கு புதிய உத்தரவு திட்டம் 2.0 விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கங்களின் கோரிக்கையை ஏற்று சட்டமன்றத்தில் அறிவித்தபடி வேளாண் 2.0 திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் வாரத்திற்கு 3 நாட்கள் வியாழன், சனி மற்றும் ஞாயிறு கிராம ஊராட்சிகளுக்கு நேரில் சென்று விவசாயிகளை சந்திக்க வேண்டும். அதிகாரிகள் வயலுக்கே சென்று பயிர் பாதிப்புகளை ஆய்வு செய்யவும் விவசாயிகளின் குறைகளை கேட்கவும் வேண்டும். பின்னர் வெள்ளிக்கிழமை அன்று அலுவலகத்தில் அந்த புகார்கள் குறித்த நடவடிக்கைகளையும் விளக்கங்களையும் அளிக்க வேண்டும். அதிகாரிகள் கட்டாயம் களத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகவும் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு விவசாயம் செய்த அனுபவம் கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமியின் முகவர் போலவும் அதிமுகவின் பி டீம் போலவும் செயல்பட்டு அரசுக்கு எதிராக பேசுகிறார். வன்னியர்களுக்கு முதலில் இடஒதுக்கீடு வழங்கியவர் கலைஞர்தான். கடந்த அதிமுக ஆட்சியில் தேர்தலுக்காக அவசரமாக 10.5% இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. ஆணையத்தின் பரிந்துரை இல்லாமல் செய்ததால் அது நீதிமன்றத்தில் நிற்கவில்லை. முறையான பரிந்துரை பெற்றே அதை செயல்படுத்த முடியும் எனவும் கொரோனா காலத்தில் அதிமுக ஆட்சியில்தான் போதை பழக்கம் அதிகரித்தது. அப்போதே அதை தடுக்க தவறிவிட்டனர்.
குட்கா விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்குகள் உள்ளன. அவர்கள் விட்டு சென்ற இந்த பிரச்சனையை திமுக அரசு தற்பொழுது களையெடுத்தும் தடுத்தும் வருகிறது. இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் போதை பழக்கத்தில் இருந்து மீட்கவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிராமந்தோறும் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்கப்படுத்தி வருகிறார். தமிழர் கலாச்சாரம் மற்றும் வீர விளையாட்டுகள் மூலம் இளைஞர்கள் நல்வழிப்படுத்தப்படுகிறார்கள் என செய்தியாளர்களிடம் அமைச்சர் RK Panneerselvam தெரிவித்தார்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு மூத்த முன்னோடிகளுக்கு வேர்களை தேடி பொற்கிழி வழங்கும் நிகழ்வு, தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், திருநங்கைகள் தோழிகளுக்கு நலத்திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் என்கின்ற இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் அவர்களே, இந்த மண்டல பொறுப்பாளர் வேளாண்மை உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, அண்ணன் CVMP Ezhilarasan அவர்களே, கழக இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் அப்துல் மாலிக் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அண்ணன் சன்பான் கே ஆறுமுகம் அவர்களே, மாநகராட்சியின் மேயர் சகோதரி மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, அண்ணன் பொதுக்குழு உறுப்பினர் செங்குட்டுவன் அவர்களே, அண்ணன் சிகாமணி அவர்களே, அண்ணன் செங்குட்டுவன் அவர்களே, அண்ணன் கணேஷ் அவர்களே, செவிலிமோடு எஸ் மோகன் அவர்களே மற்றும் சகோதரி ராஜலட்சுமி குஜராஜ் அவர்களே மற்றும் மாநில கழக அணி மற்றும் இந்நிகழ்ச்சியில் நன்றி உரை ஆற்றவிருக்கும் பகுதி கழக செயலாளர் அண்ணன் திலகர் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய
வேளாண்மை 2.0 திட்டம் இருக்கு.
வந்து ரத்து செய்யணும், பல்வேறு குளறுபடிகள் வேளாண்மை பாதிக்கும்னு சொல்லி அறிக்கை.
வேளாண்மை வந்து வளர்ச்சியை வந்து சட்டமன்றத்தில் அறிவித்து சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அதே போல் விவசாயிகளுடைய கருத்து, அதே போல் விவசாய சங்கத்துடைய கருத்து, மாவட்டந்தோறும் தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் விவசாயிகளை சந்தித்து பட்ஜெட்டு போடும்போது கருத்துக்களை கேட்கும்போது எங்களுக்கு கிராமத்திலே ஒவ்வொரு கிராமத்திற்கு ஒரு அதிகாரிகள் விவசாயியை சார்ந்த விவசாய இந்த விவசாயத்தை வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகளை வந்து எங்களுக்கு செய்ய வேண்டும், ஆலோசனை கூற வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து அவருடைய அடிப்படையில் 2.0 வட்டம் ஒரு கிராமந்தோறும் இங்கே வேளாண் துறை சார்ந்த அனைத்து துறை, அனைத்து வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, பல்வேறு துறைகளுடைய ஏஓக்கள் ஒரு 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 நாளைக்கு ஒரு திங்கட்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, புதன்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, அதே போல் வியாழக்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து அங்குள்ள விவசாயிகளுக்கு சந்தித்து அவர்களுக்குரிய குறைகள், அதே போல் என்னென்ன விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, என்னென்ன பாதிக்கப்பட்ட கருத்துக்களை வழங்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அலுவலகத்திலே அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விவசாயிகளை விவசாய விளைநிலங்களை பார்வையிடுவதற்கு பொறுப்பு ஒவ்வொரு ஏஓக்களுக்கு நாங்கள்.